அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஹதீஸின் சுருக்கம். நஜித் என்ற ஊரைச் சேர்ந்த ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை பற்றி கேட்டார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான மற்றும் உபரியான வணக்கங்களை பற்றி அவருக்கு விளக்கி கூறினார்கள். இவற்றை கேட்ட அந்த மனிதர் கடமையான வணக்கங்களை மட்டும் அடையாளப்படுத்தியவராக, அல்லாஹுவின் மீது ஆணையாக, இவற்றில் எதையும் நான் கூட்டவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன், அதாவது கடமையான வணக்கங்களை தவிர வேறு எதையும் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹுவின் மீது ஆணையிட்டு கூறியவராக திரும்பிச் சென்றார். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மனிதர் தான் கூறிய அடிப்படையில் நடப்பாரேயானால் இவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்று சுப செய்தி கூறினார்கள் என தல்ஹா பின் உபைதுல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 46. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை கடமையான மற்றும் உபரியான வணக்கங்கள் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றன. குறைந்தபட்சம் ஒரு மனிதர் கடமையான வணக்கங்களை முறையாக நிறைவேற்றினால் அவர் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு அவையே போதும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அதற்காக உபரியான வணக்கங்களை செய்வது தவறு என்றோ செய்யக்கூடாது என்றோ புரிந்து கொள்ளக்கூடாது. குறைந்தபட்சம் கடமையான வணக்கங்களையாவது முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்பது இதன் பொருள். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.